மன நிறைவுடன் வாழ்வோம். Praise the Lord. என் நிலையிலும் மன நிறைவோடு இருக்க கற்றுக்கொண்டுள்ளேன். எனக்கு வறுமையிலும் வாழ தெரியும், வளமையிலும் வாழ தெரியும். வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ நிறைவோ குறைவோ எதிலும் எந்த சூழலிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கிறேன். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்று பிலிப்பியர் 4:11-13 வரை புனித பவுல் கூறுவதை பார்க்கின்றோம். வைராக்கியமாக ஆண்டவருக்காக வாழ்ந்த புனித பவுல் சொல்வதைப் போல நாமும் எந்த சூழ்நிலையிலும் மனநிறைவோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் பின் அதை கடைபிடிக்க வேண்டும் என்றும் விவிலியம் நமக்கு அறிவுறுத்துகின்றது. நமக்கு சோசியல் மீடியாக்களின் மூலமாக நிறைய இன்ஃபர்மேஷன் இப்போ நமக்கு கிடைக்குது. ஆனால் டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் இல்லை. அதாவது செய்திகள் அதிகம், ஆனால் மாறுதல் பூஜ்ஜியம். எந்த கிறிஸ்துவ செய்தியை நாம் கேட்டாலும் அதன் மைய கருத்தாக விசுவாசம், மீட்பு, விவிலியம் என்றுதான் பொதுவாக இருக்கும். ஆனால் நாம் பொதுவாக இதை ஒரு செய்தியாக கேட்டுவிட்டு அதை அப்படியே விட்டுவிடுகின்றோம். ஆனால் அதை வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்துவதில்லை. அதனால் தான் நம் வாழ்க்கையில் ஒரு மாறுதலும் இல்லை. இப்பொழுது யாராவது நம்மிடம் வந்து கேட்குறாங்க, எல்லா சூழ்நிலைகளையும் நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா அப்படின்னு. அப்படி கேட்டால் நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம்? ஆம் என்று சொல்லுவோமா? யோசிப்போம். ஆனால் பவுல் சொல்கிறார், எந்த சூழ்நிலையிலும் மன நிறைவோடு இருக்க கற்றுக்கொண்டேன் என்று. அப்படி என்றால் நாமும் கற்றுக்கொள்ள முடியும் என்று தானே அர்த்தம். வீட்டில் எப்பொழுதும் சண்டை சச்சரவு, சந்தோஷம் இருக்குமா? அடுத்த வேளை சாப்பாட்டிற்கே வழியில்லை, சந்தோஷம் இருக்குமா? படித்தும் வேலை இல்லை, சமாதானம் இருக்குமா? யோசிப்போம் அன்பானவர்களே. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று புனித பவுல் சொல்கின்றார். அவரது வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? பணக்கார வாழ்க்கையா? இல்லை, பயங்கர கஷ்டமான வாழ்க்கை. அவர் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து 33ஆம் வசனம் வரைக்கும் அவரது பாடுகளையெல்லாம் சொல்வதை பார்த்தால் நமக்கே நடுக்கம் உண்டாகின்றது. பிற மத நண்பரிடம் என் இயேசு எனக்கு இதை செய்தார், அவர் உங்களுக்கும் அதை செய்வார் என்று சொல்ல தயங்கும் நாம் எங்கே? சவுக்கடிகளிலும் பசியிலும் குளிரிலும் கொலை முயற்சிகளிலும் அகப்பட்டாலும் ஏன் இயேசுவை மற்றவர்களுக்கு அறிவிக்காமல் நான் சாக மாட்டேன் என வைராக்கியத்தோடு மிகச்சிறந்த அப்போஸ்தலராக இயேசுவிற்காக உயிரை விட்ட புனித பவுல் எங்கே? அன்பானவர்களே, நாமும் கஷ்டங்களின் மத்தியிலும் மன ரம்யமாக இருக்க முடியும். நிச்சயம் பவுலை போல. தேவை நம்பிக்கை ஒன்றுதான். ஆம், எப்பொழுதும் சண்டை போடும் என் கணவர் நிச்சயம் மாறுவார். தீய வழிகளில் சென்று கொண்டிருக்கும் என் மகன் நிச்சயம் மாறுவான். ஏனென்றால் மலையே பெயர்ந்து போகும் நீ விசுவசித்தால் என்று சொல்லியிருக்கும் என் ஆண்டவரிடம் தினமும் இவர்களுக்காக நான் ஜெபிக்கின்றேனே, எப்படி இது நடக்காமல் இருக்கும் என்று எப்பொழுது நாம் நினைக்கின்றோமோ அப்பொழுது மன நிறைவோடு வாழ நாம் கற்றுக்கொள்ள முடியும்.
விவிலியத்தின்படி எப்படி மனநிறைவோடு வாழ்வது என்பதை பார்ப்போம். முதலாவதாக, இருப்பதை வைத்து திருப்தியாயிருக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்று நீதிமொழிகள் 15:16 வாசிக்கின்றோம். இல்லாத பொருட்களின் மேல் கண்களை வைக்கக்கூடாது என்று நீதிமொழிகள் 23:4 பார்க்கின்றோம். என் நிலையிலும் மகிழ்ச்சியாயிருக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்று திருத்தூதர் பணிகள் 16 வாசிக்கின்றோம். ஆம், தேவ நடத்துதலில் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எது நடந்தாலும் அது என் நன்மைக்காக தான். ரோமியர் 8:28 என்று விசுவசித்தால் நடக்கப் போகும் நன்மைகளை குறித்து நாம் சந்தோஷப்படத்தானே செய்வோம். ஆம், எதிர்மறையான சூழ்நிலைகள் நமக்கு வருகின்றதே, அதை நாம் தடுத்திருக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. அல்லது தடுக்கத்தான் முடியுமா? முடியாதே. அப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? சூழ்நிலைகளை மாற்றக்கூடிய தேவனின் கரத்தில் அதை கொடுத்து விடுவதுதானே உகந்த காரியம். கடைசியாக, இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்பட போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல என்று சொல்லி அனைத்து காரியங்களுக்கும் நன்றி சொல்ல பழகி கொண்டால் என் நிலையிலும் நாம் மனநிறைவோடு இருக்க முடியும். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, சுகமாய் வாழும் போதும் வேதனை படும் பொழுதும் உமக்கு நன்றி கூறி மன நிறைவோடு வாழும் மனதை எனக்கு தர வேண்டுகின்றேன். ஆமேன்.